ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அனுமன் ஜெயந்தி. நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம், எங்கள் ஏரியாவில் இருக்க கோயிலுக்கு. ஃபஸ்ட்டு பால விநாயகர், ஆலமரமும் வேப்ப மரமும் ஒன்றா இருக்குங்க சாமிக்கிட்ட. அடுத்து பெரிய விநாயகர்கிட்ட போயாச்சு, அவர்கிட்டையும் போய் தரிசனம் வாங்கியாச்சு. அப்புறமா நம்ம வந்து அம்மன் கிட்ட போய்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பாலமுருகன் இருக்கார், அவர்கிட்டயும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அம்மன் சாமிக்கிட்ட போய்க்கலாங்க. நல்ல ஒரு தரிசனம், கூட்டமே இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐயர் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஐயர் மந்திரம் சொல்லிட்டு இருக்கிறதுனால டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வாய்ஸ் கொடுக்கலிங்க. இப்போ வந்து நிறைய கூட்டம் இருக்குது பாருங்கள். நம்ம எல்லாருமே தரிசனம் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து ஆஞ்சநேயருக்கு பர்த்டே. நம்ம எல்லாருமே ஆஞ்சநேயருக்கு விஷ் பண்ணிடலாமா? Wish happy birthday Anjaneya. கடவுளோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். சாமி கும்பிட்டாச்சுங்க. அடுத்து அன்னதானம் வாங்கி சாப்பிட்டாச்சு. தரிசனம் சூப்பராக இருந்ததுங்க. ஆஞ்சநேயர் உங்கள் எல்லாரையுமே ஆசீர்வதிப்பார். Okay friends, thank you for வாட்சிங். All is well.